ஏற்கனவே புஷ்பா ஃபர்ஸ்ட் பாகம் வந்து நான் அம்பத்தூர் ராக்கியில் போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருந்தது. நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தீங்க. இப்போ பிளாக் பஸ்டர் மூவி புஷ்பா 2 கோயம்பேடு ரோகிணியில் பார்த்துருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்காக. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுங்க. எல்லாருமே கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை நான் இந்த மூவியில் தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொல்லி கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக நான் சொல்லுவேன். அல்லு அர்ஜுனோட ஆக்டிங் சூப்பராக இருந்ததுங்க. கிரேட் என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லலாம். சும்மா மாஸாக இருக்குங்க படம். சக்கப்போடு போட்டுட்ருக்கு. சூப்பராக இருக்குது அவரோட சீன்ஸ் எல்லாம். ஹீரோயின் ராஷ்மிகா மந்தானாவோட பார்ட்ஸும் நல்லா இருக்குது. ஸ்ரீலீலாவோட சாங்கு சூப்பராக இருக்குது. இந்த படத்தோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா கேமரா தாங்க. மிர்ஸ்லோ கூபா அவரோட கேமரா வந்து சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரியே ஃபைட்ஸ் எல்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு சொல்லலாங்க. டான்ஸ் மூமெண்ட்ஸு சூப்பராக இருக்குது. அந்த ஸ்ரீலீலாவோட டான்ஸ் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். வாவ், தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருந்ததுங்க. பிக் ஸ்க்ரீனில் இந்த சாங்ஸு ஃபைட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்தது. நீங்கள் பார்த்துட்டிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி.